தவெக தலைவர் விஜய் சுற்றுப்பயண விவரம். 13/9/2025 சனிக்கிழமையன்று திருச்சி, பெரம்பலூர், அரியலூர். 20/9/2025 சனிக்கிழமை அன்று நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை. 27/9/2025 அன்று திருவள்ளூர் மற்றும் வடசென்னை. 4/10/2025 மற்றும் 5/10/2025 சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை அன்று கோயம்புத்தூர், நீலகிரி, திருப்பூர் மற்றும் ஈரோடு. 11/10/2025 அன்று கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி. 18/10/2025 அன்று காஞ்சிபுரம், வேலூர், ராணிப்பேட்டை. 25/10/2025 அன்று தென்சென்னை மற்றும் செங்கல்பட்டு. 1/11/2025 அன்று கிருஷ்ணகிரி, தர்மபுரி மற்றும் திருப்பத்தூர். 8/11/2025 அன்று திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி மற்றும் விழுப்புரம். 15/11/2025 அன்று தென்காசி மற்றும் விருதுநகர். 22/11/2025 அன்று கடலூர். 29/11/2025 அன்று சிவகங்கை மற்றும் ராமநாதபுரம். 6/12/2025 அன்று தஞ்சாவூர் மற்றும் புதுக்கோட்டை. 13/12/2025 அன்று சேலம், நாமக்கல் மற்றும் கரூர். 20/12/2025 அன்று திண்டுக்கல், தேனி மற்றும் மதுரை.